அனைவருக்கும் வணக்கமுங்க. இப்போ நம்ம பார்த்துட்ருக்க இடம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கட் ரோடு ஃபேஸில் 25 சென்ட் இடமுங்க. தார் ரோடு ஃபேஸுங்க. கட் ரோடு தார் ரோடு ஃபேஸுங்க. 25 சென்ட் இடமுங்க. தார் ரோடு ஃபேஸ் வந்து பார்த்துட்டிங்கன்னா ஒரு 60 அடி அகலங்க. நீளம் வந்து பார்த்துட்டிங்கன்னா கம்பல்சரி ஒரு 80 அடி வருங்க. 25 சென்ட்டுங்க. சுற்றி வந்து பார்த்திங்கன்னா கரும்பு காடு, தென்னந்தோப்பு, இதில் வந்து பார்த்துட்டிங்கன்னா வாழைத்தோப்பு எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா அருமையான இடங்க. எல்லாமே தோப்பு தான் இருக்குது. ஒரு விவசாயம் பண்ணுறதுக்கும் இல்லை இண்டிவிஜுவலாக ஒரு வில்லா டைப்பில் வீடு கட்டுறதுக்கும் இது ஒரு அருமையான இடங்க. தார் ரோடு கட் ரோடு ஃபேஸ்லிங்க. தார் ரோடு ஃபேஸ் ஒரு வந்து பார்த்திங்கன்னா 60 அடி அகலங்க. ஒரு 80 அடி நீளம் இருக்குங்க. கட் ரோடு ஃபேஸுங்க. பஸ் ரூட்டு கிடையாதுங்க. பஸ் ரூட்டு பஸ் ஸ்டாப்லேருந்து பார்த்திங்கன்னா ஒரு வாக்கபிள் டிஸ்டன்ஸ்லேயே இருக்குங்க இது. இப்போ நம்ம வந்து பார்த்திங்கன்னா பஸ் ஸ்டாப்பையும் நான் உங்களுக்கு காட்டிடுறேன். இந்த இடம் எக்ஸாக்டாக எங்கே இருக்குதுன்னு பார்த்துட்டிங்கன்னா கவுந்தப்பாடி 4 ரோட்டில் இருந்து சிறுவலூர் போகிற ரோட்டில், சிறுவலூர் போகிற ரோட்டிலேருந்து தார் ரோடு ஃபேஸ்லேருந்து கட் ரோடு ஃபேஸில் இருக்குங்க. அதாவது கவுந்தப்பாடி 4 ரோட்டிலேருந்து சிறுவலூர் போகிற ரோட்டில் கட் ரோடு தார் ரோடு ஃபேஸில் இருக்குங்க. 25 சென்ட்டுங்க. இந்த இடத்தோட ஒரு சென்ட்டோட ரேட்டு பார்த்துட்டிங்கன்னா 3.5 லட்ச ரூபா சொல்கிறாங்க. நேரில் வாங்க, அனுசரித்து பேசிக்கலாம். ஒரு சென்ட்டோட விலை 3.5 லட்சங்க. அருமையான இடங்க. ஒரு வில்லா டைப் வீடு பண்ணுறதுக்கு கிழக்கு பார்த்த இடங்க. அதுவும் அருமையாக வீடு பண்ணலாங்க. ஒரு ஃபார்ம் ஹவுஸ் மாதிரி பண்ணுறதுக்கு இது அருமையான இடங்க. இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கு அருமையான இடங்க. ஏன்னா வந்து இதுலேருந்து வந்து பார்த்திங்கன்னா பைபாஸ் வந்து ரொம்ப நியராக இருக்குங்க. இந்த side Siruvalur road bus stop இருக்குங்க. இந்த சைடு வந்து பார்த்திங்கன்னா ஒரு அரை கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் பைபாஸ் பஸ் ஸ்டாப் வந்துடுதுங்க. சரஸ்வதி ஸ்கூல் நியருங்க. எல்லாமே பக்கங்க. இது தாராளமாக ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கு அருமையான இடங்க. தாராளமாக நம்பி வாங்கலாங்க. ஒரு நல்ல வருமானம் தரக்கூடிய இடங்க. இந்த இடம் தேவைப்படுற கஸ்டமர் யாராக இருந்தாலும் என்னோட நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.